முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 68வது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் ஏழை-எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல், மருத்துவ முகாம்கள் நடத்துதல், இரத்த தானம் செய்தல், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வளைகாப்பு நடத்துதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் 68வது பிறந்தநாளை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் வட்டார அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை சார்பில் தமிழக அரசின் தாய் சேய் நலச்சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் 68 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இம்முகாமில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வளையல்கள், குங்குமம், மஞ்சள் மற்றும் பூவுடன் தட்டுகள் வழங்கப்பட்டன. மேலும் 200க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஸ்கேன் உள்ளிட்ட பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டன.
தமிழக முதல்வர் டாக்டர் அம்மா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் பிளாக்கில் நடைபெற்ற சீபந்த விழாவில் அனைத்து தாய்மார்களும் கலந்து கொண்டார்கள். தாய் வீட்டை நினைக்கும் அளவுக்கு இன்று நன்றாக நடைபெற்றது. எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த திட்டத்தை எங்களுக்கு அறிமுகப்படுத்தின அம்மா அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்லா வளகாப்பு செஞ்சு விட்டாங்க. சாப்பாடு 5 சாப்பாடு போட்டாங்க, நல்லா இருந்துச்சு. அம்மாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
மாசமாக இருக்க பெண்களுக்கு இருந்துக்கிட்டு வளகாப்பு நடத்தியிருக்காங்க. இது வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா ஸ்தானத்தில் அப்பா ஸ்தானத்தில் எப்படி நடத்துகிறோமோ அதே மாதிரியே சிறப்பாக நடத்துனாங்க. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
காஞ்சிபுரம் மேற்கு மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் மாங்காடு பேரூராட்சி கழகம் சார்பில் மாங்காடு அருள்மிகு காமாட்சியம்மன் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது. அமைச்சர் திருமதி ப. வளர்மதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் இதில் கலந்து கொண்டனர். முதலமைச்சரின் 68வது பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை மாநகராட்சி பொது சுகாதாரம் மற்றும் மாவட்ட குடும்ப நலத்துறையின் சார்பில் 15 மண்டலங்களில் உள்ள 68 ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மார்பகம் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் கண்டறியும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் 4502 பேருக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. சைதாப்பேட்டை மற்றும் மீனாம்பாள் நகரில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் 1260 பேர் இரத்த தானம் வழங்கினர். மேலும் 68 இடங்களில் நடமாடும் மருத்துவ முகாமும் தொடங்கி வைக்கப்பட்டது. இதில் அமைச்சர் திருமதி எஸ். கோகுல இந்திரா, சென்னை மாநகராட்சி மேயர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். கன்னியாகுமரி மாவட்டம் வடச்சேரி அஇஅதிமுக சார்பில் 68 திருக்கோவில்களில் சர்வமத பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி கடந்த 17ஆம் தேதி தொடங்கிய பயணத்தின் மூன்றாவது நாளான நேற்று நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. அரியலூர் மாவட்ட கழக சிறுபான்மையினர் நலப்பிரிவு சார்பில் அரியலூரில் அமைந்துள்ள பள்ளி வாசலில் சிறப்பு தொழுகை நடத்தப்பட்டது.
168 ஏழை மக்களுக்கு வேட்டி சேலை மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. பெரம்பலூர் மாவட்ட மருத்துவ அணியின் சார்பில் பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் காய்ச்சல், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் கண்டறிதல், குழந்தைகளுக்கு சிகிச்சை, குடல், தோல், காது, மூக்கு, தொண்டை தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டதுடன் மருந்துகளும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் RP Marudharaja MP, மாவட்ட கழக செயலாளர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வேலூர் மாநகராட்சி சார்பில் பாலாற்றங்கரையில் அருள்மிகு செல்லியம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து பெண்களுக்கு சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை மேயர் திருமதி கார்த்தியாயனி வழங்கினார். இதேபோல் வேலூர் கிழக்கு மாவட்ட கழகம் சார்பில் குடியாத்தம் பகுதியில் 128 அஇஅதிமுகவினர் இரத்த தானம் செய்தனர். விழுப்புரம் வடக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்றம் சார்பில் செஞ்சியில் உள்ள அவுலியா தர்காவில் தமிழ்நாடு வக்ஃபு வாரிய தலைவர் திரு தமிழ்மகன் உசேன் தலைமையில் அஇஅதிமுகவினர் சிறப்பு தொழுகை நடத்தினர். தொடர்ந்து 680 ஏழை எளிய மக்களுக்கு 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.